அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வந்து எனக்குன்னுட்டு எந்த ஒரு தனித்த திறமையெல்லாம் கிடையாதும்மா.
சொல்றதுக்கு ஆயன் இல்லை அந்த வார்த்தைங்களை. நாங்கள் அனுபவிக்கிற அந்த அந்த இன்பங்கள்
ஓப்பனாகவே சொல்கிறேன் நான். எனக்குன்னு எந்த சுய அறிவும் கிடையாது.
கிடையாது.
ஏதோ ஒரு அறிவோடு நான் பிறந்தேன். இது ஒரு அறிவோடு நான் பிறந்தேன்னா இல்லை, உலகத்தில் இருக்கிற ஈ எறும்பு கூட ஒரு அறிவு உண்டு. அறிவில் அறிவு தான் உயிர். ஆனால் பகுத்தறிவு பார்த்தது, கேட்டது, படித்தது, இதையெல்லாம் சேர்க்கும்போது அது பகுத்தறிவாக மாறுது. அதை பகுத்து சொல்கிறதுக்கு ஒரு அறிவு தேவைப்படுது. அதுக்கு இது எல்லாம் பார்வையில் வேணும். அதையெல்லாம் கேட்டு சொல்லின்னு தவிர தனக்குன்னு ஒரு தனித்திறமையெல்லாம் கிடையாது. நான் ஒன்றும் மகான் கிடையாது, வானத்திலிருந்து குதிக்கலை நான். நான் ஞானி கிடையாது, மனுஷன். ஆனால் நான் பேசுறது அத்தனையும் அனுபவம், நிச்சயம், சத்தியம். இதுதான் எனக்கு தெரியும். அதை எடுத்துக்கிட்டும் எடுத்துக்காட்டும் அது அவனுடைய விருப்பம்.
ஆமாங்க சார். ம்
அதனால் இந்த அனுபவத்தை பேசும்போது தான் என்னுடைய பேச்சை மறுக்க முடியாமல் போயிடுது.
ம்
படிச்சுட்டு பேசுனா நீ படித்த புக்கில் ஒன்று இருக்கும், நான் படித்த புக்கில் ஒன்று இருக்கும்.
வீட்டில் ஒன்று இருக்கு.
நான் சொல்கிறத நீ ஏற்றுக்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் அனுபவத்தை மறுக்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறது, அனுபவமும் அவமானத்தையும் மறக்காதீங்க. ஏன்னா என்னுடைய அஞ்சு வயசுலேருந்து நடந்த அனுபவங்களை நான் இது வரைக்கும் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மறக்கவே இல்லை. அந்த மறக்காததால் தான் இவ்வளோ உங்களாண்ட பேச முடியுது. மறந்துருந்தேன்னா எனக்கு எதுவுமே தெரியாத போயிருப்பேன். எதையுமே நான் மறக்கலை. ஒவ்வொரு வாழ்நாளும் அழுது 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 செத்தவன்லாம் உண்டு, ஒரு பொடி சோறு இல்லாத. அதனால தான் நான் முதல்ல இந்த ஆசிரமம் கட்டும்போது ஒரு பத்து பேர் தான் இருப்பான். அந்த பத்து பேருக்கு தான் சாப்பாடு போடுவேன். அன்றைக்கி நான் நினைச்சேன், இந்த பத்து பேருக்கு தான் நம்மளால் முடியுமா, இவ்வளோ தான் போடுவோமா அப்படின்னு. அப்புறம் ஒரு ஐம்பது ஆச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போடக்கூடிய நிலைக்கு நான் வந்தேன்னு சொன்னால் அது என்னுடைய மன தைரியம், என்னுடைய பயணங்கள் தான் அதுக்கு முடிவு. அதுதான் இன்னைக்கு நடந்துக்கின்னு இருக்குது. இப்போ கூட நான் என்ன யோசிக்கிறேன், இங்கே போட்டேன் சாப்பாடு, அங்கே போட்டேன், இங்கே போட்டேன், இடம் பத்தலை, பெரிய டைனிங் ஹால் கட்டி அதுவும் பத்தலை. ஆனால் இன்னமும் என் மனசு ஏங்குது, இவ்வளோதான் முடியுமா, இதுக்கு மேலே முடியாதா, ஒரு ஐயாயிரம் பேருக்கு போட முடியாதா அப்படின்னு ஏங்குது. எத்தனை அனாத ஆசிரமங்கள்ல, எத்தனை கை கால் இல்லாத புத்தி சுவாதீனம் இல்லாத ஆசிரமங்கள்ல, எத்தனை பப்ளிக்கில் சாப்பாடு இல்லாத பிச்சைக்காரனுங்களுக்கெல்லாம் இது எனக்கு ஒரு சந்தோஷம்தான்.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாப்பா.
இதை யாரையுமே நான் போடுங்கன்னு சொல்லலை.
இல்லை இல்லை.
ஆனால் இது போடுறமே உங்களுக்கு புண்ணியம் இல்லையான்னு நேற்று கேட்டாங்க என்ன. நான் சொன்னேன், அந்த சோறு போடுறதுக்கு அடையாளமாக நான் அங்கே இருக்கிறேன் போட்டோவை. ஆனால் சோறு போட்டவங்களுக்கு தான் புண்ணியமே தவிர எனக்கு அதனால் ஒரு பயணம் இல்லைன்னு.
இப்போ எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குரு நீங்கள் தானே.
கற்றுக் கொடுத்துவேன் நான் தான்மா, தொழில் கற்றுக் கொடுக்குறேன் நான் உனக்கு. சம்பாதிச்சு நீ எனக்கு கொடுத்துரு பார்க்க பாதிய, நீ தான் எடுத்து போடுவ.
சம்பாதிக்கிறது. அந்த மாதிரி உனக்கு கற்றுக் கொடுத்துட்டேன், அந்த புண்ணியத்தை நீ போட்டு சம்பாதிச்சுக்கின்னு. ஆனால் எனக்கு அதில் பாகம் கிடையாது. நான் நானாகவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் யாராவும் மாற விரும்புறதில்லை. அதனால தான் நான் பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இப்படியே இருக்கிறேன். எந்த வேஷமும் கட்டினதில்லை நான். ஏன்னா கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ அவனுக்கு எந்த வேஷமும் கட்ட மனம் வராது. கடவுளை காணாதவன் ஆயிரம் கூத்தாடுறதுக்கு உலகத்தில் வேஷம் கட்டுவான். அது நமக்கு வேணாம். நம்ம உண்மையான பாதையை நோக்கி பயணம் பண்ணுவோம். உண்மையான இறைவனை அடைவோம். கற்பனை கடவுளை வேணாம், நிஜ கடவுளை தேடுவோம். அதை தேடி அதை போய் அடையிறது நம்ம பயணமாக இருக்கணும். சந்தோஷம் முடியும். இதை தான் நான் வச்சுன்னுக்கிறேன். பின்னாடி வர ஜென்ரேஷன் சாப்பிடட்டும்.
கண்டிப்பாப்பா, உண்மை உண்மைப்பா.
அதனால் இந்த மக்கள் நல்லா இருக்கணும். எனக்கு அதுதான். எனக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மனிதன் மட்டும்தான்.
நல்லா இருக்கிறதுனால தானே இவ்வளோ பேர் நாங்கள் நல்லா இருக்கிறோமே, உங்கிறதுனால தானேப்பா.
அந்த மனிதன் நல்லா வாழணும், அமைதியாக வாழணும். அவன் வெம்பி போகக்கூடாது, அவன் வீணாயிடக்கூடாது. இந்த மனித வாழ்க்கையே இந்த உலகத்துக்காக வந்தவன், அவன் தனக்காக வந்தவன் இல்லை. உன்னுடைய செயல் ஒவ்வொன்றிலையும் உலகத்துக்கு தேவைப்படுது, ஒவ்வொரு மனிதனுடைய செயலும்.
தேவைப்பா.
அப்போ இப்படிப்பட்ட மனிதன் உலகத்துக்கு தேவைப்படுற மனிதன், ஆனா தன்னை தானே இழந்துக்கிறது என்ன நியாயம்?
ஒன்றுமே நியாயம்.
அது இழக்கக்கூடாது. இழக்கக்கூடாதுன்னா அவன் மன தைரியம் வரணும். மன தைரியம் வரணும்னா அவன் நம்ம பேசணும் அப்படின்னு தான் பேசுங்கிறேன்.
உலக மக்கள் அனைவருக்கும், ஐயாவுடைய பக்தர்கள் சீடர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். முதல்ல குருவோட துதியை பாடிடுவோம். மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடிகள் சரணம் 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 சரணம். இன்றைக்கி பௌர்ணமி வந்து நம்ம ஆசிரமத்தில் நடக்காமல் இப்போ நம்ம இல்லத்தில் நடந்துகிட்ருக்கு. காரணம் என்னன்றது உலக மக்களில் இருக்கிற எல்லாருக்கும், சீடர்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன காரணம்ன்றது. சில பேர் தன்னோட அடாவடித்தனத்தினால ஆசிரமத்தை ஆக்கிரமிச்சுட்டு இன்றைக்கி உக்காந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு சீக்கிரமான ஒரு முடிவு காலம் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஐயாவோட எண்ணங்கள் சிந்தனைகள் மாறுபட்டவை. அவர் தன்னையே குருவுன்னு ஏற்றுக்காதவர், தாங்கிட்ட உபதேசம் வாங்கின சீடர்களையே தனக்கு சீடனே இல்லைன்னு சொன்னவர். காரணம் என்னென்னா, அவர் தன்னோட குருன்ற நிலையிலிருந்து தெய்வம் என்ற அந்த உயர்ந்த நிலைக்கு போயிட்டார். அதனால தான் இன்ன வரைக்கும் இவ்வளோ அடாவடித்தனம் பண்ணவங்களுக்கு கூட தண்டனை கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம், அவர் ஒரு மகானாவே இருந்திருந்தால் இந்நேரம் அந்த ஆசிரமத்தில் இவ்வளோ பிரச்சனை பண்ணவங்களுக்கு சரியான தண்டனைகள் கிடைச்சிருக்கும். ஆனால் ஒரு தெய்வம் நல்லவன் கெட்டவன் யாரும் பார்க்காம மனமற்ற நிலையில் இருக்கக்கூடியவங்க தெய்வ நிலைக்கு உயர்ந்துட்டாங்க. அப்போ தெய்வ நிலையில் உயர்ந்தவங்களுக்கு காலமே அதுக்கான தண்டனையை கொடுக்கும். ஆனால் அந்த தண்டனையை இப்போ வாங்கி அதை அனுபவிக்கும் போது தான் நாம் எந்த வேதனைகளை மற்றவங்களுக்கு கொடுத்தோம், இப்போ நாம் எவ்வளோ வேதனைகளை சுமக்கிறோன்றது அப்போ தான் தெரியும். அது எல்லாமே அடுத்து வர தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய பாடமாக அமையும். ஏன்னா ஒரு தனி மனிதனுக்கு தொந்தரவுகள் செய்தால், ஒரு தனி மனிதனுக்கு தீமைகள் செய்தாவே அதை அளவிட முடியாத துன்பங்களை இறைவன் கொடுப்பான்றது உலகம் நமக்கு வரலாறு முழுக்க காட்டிக்கினே இருக்குது. இவ்வளோ பெரிய ஆசிரமத்தில், அமைதியாக நடந்த ஆசிரமத்தில் உண்மைக்கு மாறா பொய்யான வேஷதாரிகள் இன்னைக்கு உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு படாத பாடு படுத்துகிறாங்க. இன்னைக்கு ஆசிரமத்தில் சீடர்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலையை அங்கே ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. நாம் சீடர்களெல்லாம் வரணும் அப்படின்றதுக்காக சாலை போகிறதாக இருக்கட்டும், அதற்கான முன்முயற்சிகள் எடுக்கிறதாக இருக்கட்டும், இல்லை தெருவிளக்குகள் போகிறதாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையும் பண்ணி சீடர்களை வர வைக்கிறதுக்காக நாம் படாத பாடு படக்கூடிய இந்த நேரத்தில் உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு வர சீடர்களை எல்லாம் கேள்வி கேட்டுட்டு நீ யார் என்ன கேட்கறதுக்குன்னு சீடர்களை பார்த்து கேட்கறது அது தகுமா? ஒரே ஒரு ஆட்டோக்கார், ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒருத்தர் ஒரு வேளை சாப்பிட முடியாமல் வெளியே போனதுக்காக யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுங்க ஐயா கோபப்பட்ட நாள் உண்டு. ஒரு சீடர் கூட, அவர் சீடரே இல்லை, அவர் ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு சாதாரண மனுஷர். அவர் அந்த நேரம் வந்தார். வந்தவங்க காக்கி சட்டை போட்டும் உள்ளே வரக்கூடாது, அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக இன்னொரு முறை இந்த மாதிரி யாராவது சொன்னீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் கூட ஆசிரமத்தில் இருக்க மாட்டீங்கன்னு ஐயா கடிஞ்ச காலமெல்லாம் உண்டு. அப்படின்னா சீடர்களுக்கு, தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்முடைய குருநாதர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாருன்றது இந்த ஒரே ஒரு சு சம்பவத்தில் எல்லாருக்குமே பட்டவர்த்தனமாக தெரியும். அதற்கு மேலே அவர் மனசுல என்ன இருக்குது எல்லாருக்குமே புரியும். அப்படி இருந்த ஆசிரமத்தில் இப்போ யாராவது போய் ஏன் அப்படிலாம் பண்றீங்கன்னு கேட்டால், நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு, நீ வந்து எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு எதிர்மறையான கேள்விகள் கேட்ட அவர்களுடைய வாயை வாயை அடைக்கணுன்ற கேள்விகள் தான் அங்கே கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கும்பல் இன்னைக்கு ஆசிரமத்தில் புகுந்துக்குன்னு அடாவடித்தனத்தை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நான் தான் பௌர்ணமியை நடத்துவேன், எங்கள் தலைமையில தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு பத்து மாத காலம் எங்கே போனாங்க? இந்த ஒழுக்கத்தை மீறி தானே அங்கே போனாங்க. தனியாக ஒரு சிவசூத்ரா குழுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. தனியாக ஆரம்பித்து குருவுடைய பெயரையே சொல்லாமல், குருவுடைய படத்தையே காட்டாமல் தான் என்ற கர்வத்தில் போய் தெரிஞ்சவங்க இன்னைக்கு குரு சொன்னார், குரு பௌர்ணமியை கொண்டாட சொன்னார், அந்த பௌர்ணமிக்கு எல்லா சீடரும் வரணும்னு இன்னைக்கு அறிக்கை விடுறவங்க பத்து மாதத்துக்கு முன்னாடி ஐயாவுடைய சொல்லெல்லாம் அதே ஐயாவுடைய அந்த ஆசிரமத்துடைய கேட்டிலேயே போட்டுட்டு போகக்கூடிய மர்மம் என்ன? எதை சாதிக்க போனாங்க, இப்போ எதை சாதிக்க இங்கே வந்திருக்காங்க?
இன்னைக்கு எனக்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க அன்னைக்கு அதிகாரம் இல்லாம இருந்ததுக்கான காரணம் என்ன? அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல இவங்களுக்கு எங்க இருந்து இவ்வளவு அதிகாரங்கள் வந்தது? இதை யார் கொடுத்தது? ஐயா கொடுக்காத அதிகாரங்கள் இப்போ யார் மூலியமா அவங்க கைக்கு வந்ததுன்றத உலக மக்களுக்கு உலக மக்கள் உலகத்துல இருக்கிற எல்லா சீடர்கள் மனசுலையும் இந்த கேள்விகள் அலைகடலென வந்துகிட்டே இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் யாராவது சீடர்கள் போய் கேட்டால் பதில் சொல்லுவாங்களா? இதை இதை கேட்பாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். அப்படி கேட்க கூடாதுன்றதுக்காக தான், அவங்களுடைய வாயெல்லாம் அடைக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் யார், எப்போ வந்தீங்க அப்படின்ற பயோடேட்டாலாம் கேட்கறதுக்கான காரணமே சீடர்கள் வாயை திறந்தா நம்மளால் பதில் சொல்ல முடியாது அப்படின்றது அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படியே நடந்துருமா? இப்படியே எல்லார் வாயும் எல்லா காலத்திலும் அடைச்சிட முடியுமா? உண்மையை தூங்க வச்சிட முடியுமா? இது காலகாலத்துக்கு நடந்திருக்குதான். உலகத்தையே ஜெயிக்கணும் போன அலெக்சாண்டர் கூட உன் இந்த எல்லாத்துலேயும் உணராத ஒரு உண்மையை இந்த த இந்த இந்திய நாட்டை பிடிக்கும் போது அவனுக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. என்ன உண்மை? உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு தான் நான் போனேன், ஆனால் இந்திய நாட்டை பிடிக்கும் போது தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. உலகத்தை ஜெயிக்க போகிறோம், உலகத்தில் ஒருத்தனும் இல்லை, அதை ஜெயிக்கவும் முடியாது. எல்லாரும் ஒரு நாள் நீ எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும், இந்த உலகத்துக்கே மன்னனாக இருந்தால் கூட, நீ போகும்போது ஒன்றும் இல்லாத வெறுங்கையோட மட்டும்தான் போவ அப்படின்ற உண்மையை புரிய வச்சது இதே இந்திய திருநாடு. மாவீரன் அலெக்சாண்டருக்கு புரிய வச்ச இந்த உலகம். எத்தனையோ கொடுங்கோல கொடுங்கோலரெல்லாம் இந்த மண்ணில், அவுரங்கசீப்பாக இருக்கட்டும், பாபராக இருக்கட்டும், எத்தனையோ கொடுங்கோலான ஆட்சிகள்லாம் இந்த மண்ணில் நடந்தது. ஆனால் கடைசியில் என்ன ஆனார்கள்? வரலாறை திரும்பி கொஞ்சம் பார்த்தோம்னா தெரியும், உண்மையும் சத்தியம் மட்டுமே நின்னது. ஆனால் அதற்கான விலைகள் ஏராளம். காரணம் என்ன? உண்மையை கூட இந்த உலகத்துல போராடித்தான் பெற முடியுன்ற ஒரு சூழ்நிலை இந்த கலிகாலத்துல இருக்குது. அந்த வகையில தான் நாமும் போராடிட்டு இருக்கோம். உண்மையை கண்டிப்பா ஒரு நாள் கண்டிப்பா வென்று எடுப்போம். அது வரைக்கும் சீடர்களாகிய நீங்களும் பக்தர்களாகிய நீங்களும் எப்போதும் எங்களுக்கு உறுதுணையா இருந்து இந்த ஆசிரமத்தை பழையபடி அமைதியாகவும் ஆன்மீக வழியில, இதை ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, ஆன்மீகம்ன்றதே அமைதியா போறவங்களுக்கு மட்டும்தான், அமைதியான மனநிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆன்மீகவாதிகள். மற்றவர்கள் எல்லாம் யாரு? அரசியல்வாதிகள் சொல்லலாம். அவங்க தான் பின்னாடி யாருமே சீடர்கள் இல்லைன்னு சொல்லி ரோட்டில் தூங்குறவங்களாம் எழுப்பி ஒரு ஐநூறுரூபா கொடுத்து மூணு வேளை சாப்பாடு கொடுத்து கூட்டின்னு வந்து ஒரு நாள் தங்க வைக்கக்கூடிய இடமா இருக்கும். அப்படியெல்லாம் போயின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால், ஐயா நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு வேத வாக்குன்னு சொல்லக்கூடிய சீடர்கள் இருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரமத்தில் அவங்கள வான்னு கூப்பிட்டா வருவாங்களா? இவ்வளோ அநியாயங்கள், இவ்வளோ அகம்பாவத்தோடு ஆடக்கூடிய நீங்கள் கூப்பிட்டா உண்மையான சீடர்கள் வருவாங்களா அப்படின்றது இந்த பௌர்ணமியில் இந்த அடாவடித்தனம் செய்யக்கூடிய எல்லாருக்கும் ஒரு புரியக்கூடிய நாளாக இந்த பௌர்ணமி நாள் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையும். இனிமேல் அந்த இடத்துல ஆணவத்துக்கு வேலை இல்லை, அதிகாரத்துக்கு வேலை இல்லை. யா அதிகாரம் பண்ணக்கூடிய யாரா யாருக்கும் நம்முடைய சீடர்களோ பக்தர்களோ தலை வணங்க மாட்டாங்கன்றது சொல்லக்கூடிய ஒரு திருநாளாக இந்த நாள் அமையும். அதை உலக மக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க, பார்க்கத்தான் போகிறாங்க. இதை இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு உண்மையை உணர்ந்து யார் கூட இருந்தால் உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு சிலர் பிரிஞ்சு போனவங்களும் நம்ம பின்னாடி வந்து நிற்கணும். அப்படி ஒரு நாள் வரும், சரிங்களா? அப்போது உண்மையை உணர்ந்து உண்மை பக்கம் நீங்கள் நின்னீங்கன்னா ஆன்மீகம் செழிக்கும். ஐயாவோட அந்த கொள்கை கோட்பாடு என்றைக்குமே மாறாமல் நம்ம காலம் மட்டுமல்ல, நம்ம காலத்துக்கு பின்னாடி வரக்கூடிய அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் இந்த ஞானம், இந்த பொக்கிஷம் ஐயாவோடைய அந்த அலைகடலென வரக்கூடிய இந்த சீடர்கள் மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நாம் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். நாம் இல்லைனாலும் அடுத்த தலைமுறை இந்த அமைதியையும் ஞானத்தையும் அவங்க அனுபவிப்பாங்க. அதை அனுபவிக்கிறதுக்காக நாம் போராடுறதுல தவறுகளே கிடையாது. நாம் அடிதடி மூலிமா போகலை, ஆன்மீகத்தின் மூலியமாகவும் அமைதி மார்க்கத்துக்காகவும் தான் போராடி இருக்கோம். அந்த வழியில் போராடுறோம். இது நிச்சயம் ஒரு நாள் ஜெயிக்கும். உண்மை கொஞ்சம் நாளாகும், ஆனால் ஜெயிக்காமல் போகாதுன்றது தான் இந்த உலகத்தோட நியதி. அதை ஐயாவும் ஆன்மீக வழியில தான், அற வழியில தான் போராடினாரு. இப்போ நாமளும் அதே வழியில தான் போராடுறோம். கண்டிப்பாக அதை மீட்டெடுப்போம். நம்முடைய பழைய ஆசிரமத்தை மீட்டெடுத்து அதே அமைதி எல்லாருக்கும் கிடைக்கும்படி செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் எடுப்போம். என்னென்னைக்கும் உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு என்னென்னைக்கும் தேவைன்றதை இந்த பௌர்ணமி நாளில் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளில் உங்கள் எல்லாருக்கும் வேண்டுகோளாக இதை சமர்ப்பிக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்மா.